Hi friends, welcome to Kerala lottery Endrum vetri முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஸ்ரீசக்தி நானூற்றி எண்பத்தி ஏழாவது Draw guessing பார்க்குறதுக்கு முன்னாடி இன்றைக்கி ரிசல்ட் எப்படி வந்துருந்துச்சு, ட்ரையல் எப்படி வந்துருக்குன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஒன்று எட்நூற்றி எண்பத்தி ஆறு, செகண்ட் ட்ரையல் நூற்றி நாற்பத்தி மூணு ஜீரோ பத்தொன்பது. ட்ரையல் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா அறநூற்றி அறுபத்தொம்போது நூற்றி எழுபத்தி அஞ்சு, அறுநூற்றி அறுபத்தொன்பது நூற்றி எழுபத்தஞ்சு. ஸோ இன்றைக்கி எப்படி guessing வந்துருக்குன்னு பார்க்கலாம். நம்ம கொடுத்த guessing இந்த வீடியோவும் போடல, நம்ம guessing கொடுக்கல, கொஞ்சம் பிஸினால guessing எடுக்க முடியல. ஓகேவா, இன்றைக்கி எப்படி guessing வந்துருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ முழுவதும் ஒரு கருத்து கணிப்பு மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. கேரளாவுக்காக மட்டும்தான் முழு guessing எடுத்து கொடுக்குறோம். உங்கள் கெஸிங்ஸோட மேட்சான மட்டும் எடுத்துக்கோங்க, ஒரு பொழுதுபோக்கு வீடியோவை மட்டும் எடுத்துக்கோங்க. கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஃபோர் டி நம்பர் பார்க்கலாம். முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஸ்ரீசக்தி நானூற்றி எண்பத்தி ஏழாவது draw. Four D number D number பாருங்கள், ஆறு அல்லது ஏழு வந்திருக்கு. என்னோடய கெஸிங்ஸில் டி நம்பர் ஆறாம் நம்பர் இருக்குது, உங்கள் கெஸிங்ஸில் ஏழு வந்தாலும் எடுத்துக்கோங்க. ஏ போர்டில் ரெண்டு ஜீரோ ஏழு, பி போர்டில் எட்டு மூணு ரெண்டு, சி போர்டில் மூணு ஜீரோ எட்டு. ஸோ இன்றைக்கி நமக்கு டிஃப்ரெண்ட்டான நம்ம நம்பராக கிடச்சிருக்கு. ஏன்னா ஃபுல்லாக பெண்டிங்கில் இருக்குது. அந்த நம்பர் நம்ம கெஸிங்ஸில் கிடச்சிருக்கு. உங்கள் கெஸிங்ஸோட மேட்ச் ஆனால் மட்டும் எடுத்துக்கோங்க, இல்லைனா விட்டுருங்க. இதில் ஃபுல்லாக பவரில் தான் அதிகபட்சமாக வந்துக்கிட்டு இருக்குது. நமக்கு ஏன்னா ஏழாம் நம்பரு தொடர்ச்சியாக அடிச்சுக்கிட்டு இருக்கான். ஸோ ஏழாம் நம்பர் மட்டும் கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. ட்ரெண்டிங் நம்பர் எடுக்கிறவங்க அந்த ஏழாம் நம்பர்லாம் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு போர்டில் ரிப்பீட்டடாக இருக்க நம்பர் ஏபியில் ரெண்டாம் நம்பர் இருக்குது, அதே மாதிரி பிசியில் மூணாம் நம்பர் இருக்குது, ஏசியில் ஜீரோ இருக்குது, அதே மாதிரி பி பிசிலையும் எட்டு இருக்குது. ஸோ ரிப்பீட்டட் நம்பர் ரெண்டு மூணு எட்டு ரெண்டு மூணு எட்டு ஜீரோ, இந்த நாலு நம்பர் ரிப்பீட்டடாக இருக்குது. அதை நோட் பண்ணிக்கோங்க. ஆல் போர்டில் நான் ஜீரோ எடுத்திருக்கேன், எட்டாம் நம்பர் எடுத்திருக்கோம். ஸோ பிசியில் ஏசியில் ஜீரோ, ஏசியில் ஜீரோவும் பிசியில் எட்டாம் நம்பரும் நமக்கு ரிப்பீட்டடாக வந்திருக்கு. ஸோ அதை மேட்ச் பண்ணி நம்ம எடுத்திருக்கோம். all board all board இந்த நம்பரில் மேட்ச் ஆனால் மட்டும் எடுத்துக்கோங்க. ஏபிசிஏசி பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு எண்பத்தி ரெண்டு முப்பத்தெட்டு எண்பத்தி மூணு எண்பது ஜீரோ எட்டு டபுள் ஜீரோ எடுத்திருக்கோம், இருபத்தி மூணு முப்பத்தி ரெண்டு. ஸோ பெண்டிங் நம்பர் தான் ஃபுல்லாக கிடச்சிருக்கு. இருந்தாலும் அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்கள் கெஸிங்ஸில் வந்தால் மட்டும் இந்த நம்பர் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. இருபத்தெட்டு எண்பத்தி ரெண்டு முப்பத்தி எட்டு எண்பத்தி மூணு ஜீரோ எட்டு எண்பது இருபத்தி மூணு முப்பத்தி ரெண்டு டபுள் ஜீரோ. பாக்ஸு பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பத்தி மூணு ஒரு பாக்ஸும் ஜீரோ எண்பத்தி ரெண்டு ஒரு பாக்ஸும் எடுத்திருக்கோம். ரெண்டு பாக்ஸு இரநூத்தி எண்பத்தி மூணு ஜீரோ எண்பத்தி ரெண்டு. இந்த ரெண்டு பாக்ஸில் எது உங்களுக்கு மேட்ச் ஆகுதோ அதை மட்டும் எடுத்துக்கோங்க. கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. சப்போர்ட் நம்பர்னு பார்த்தீங்கன்னா எழுநூற்றி எண்பது நானூற்றி பத்தொன்பது எழுநூற்றி எண்பத்தி மூணு எழுநூற்றி பதிமூணு. ஸோ இதை கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. செகண்ட் கெத்திரமத்தில் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி பதிமூணு எழுநூற்றி எண்பத்தி மூணு நானூற்றி பத்தொன்பது எழுநூற்றி எண்பது இதை மேட்ச் பண்ணியிருக்கிறோம். சப்போர்ட் எடுக்கிறவங்க அந்த மூணு நம்பர் எடுத்துக்கோங்க.
Four D பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. ஃபோர் டி நம்பர் ஆறு ஏழு எண்பத்தெட்டு ஆறு ரெண்டு எண்பத்தி மூணு ஆறு இரநூத்தி எண்பது ஆறு ஜீரோ எண்பத்தி மூணு. Dear and Kerala lottery book பண்ணுறவங்க nine three six three double one three zero three seven இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி dear and Kerala lottery book பண்ண புக் பண்ணிக்கோங்க. Okay friends, okay, thank you, all the best friends.